அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நேற்றுக்கு நம்ம வீட்டில் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீட்டில் சிவபெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, விநாயகருக்கு அபிஷேக அலங்காரம் செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அலங்காரம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றின வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். திருவண்ணாமலையில் நிறைய அதிசயங்கள் இருக்குது. திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது மலையே சிவபெருமானாக இருக்கிறது மட்டும்தான். அந்த வகையில் அந்த திருவண்ணாமலையை பற்றின ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். திருவண்ணாமலையில் பொறுத்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ஆகச்சிறந்த கிரிவலம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நேரத்துலையும் கிரிவலம் போகலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதாவது தேவர்களே கிரிவலம் வரக்கூடிய நேரமாக இருக்குமா. ஸோ அந்த நேரத்தில் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. திருவண்ணாமலை அந்த அதாவது தல விருட்சமாக இருக்கக்கூடிய மகிழ மரம், அந்த ம மகிழ மரத்தில் இருந்து அந்த ப அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது கோபுரங்களையும் ஒரே சமயத்தில் பார்க்க முடியும். அந்த ஒரு அதிசயம் கோவிலில் இருக்குது. மூன்றாவது பிரகாரத்தில் சிறு மண்டபம் வந்து இருக்கும். அந்த மண்டபத்தில் உட்காந்து நம்ம தியானம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு வகையான அமைதி நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எப்பயாவது திருவண்ணாமலை போகிறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூன்றாவது பிரகாரத்துக்கு அந்த மண்டபத்துக்கு முன்னாடி உட்காந்து அமைதியாக கொஞ்ச நேரம் சிவபெருமானை நினச்சி தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களால் ஒரு மாற்றத்தை உணர முடியும். அண்ணாமலையாருக்கு நிறைய மன்னர்கள் திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதில் விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயர் தான் முதன்மையானவராக கருதப்படுறார். ஏன்னா இவர் வந்து நிறைய கோவிலுக்கு திருப்பணி செய் செஞ்சிருக்கிறாரு சிவாலயங்களுக்கு. அதில் திருவண்ணாமலைக்கு இவர் அதிகமான திருப்பணிகளை வந்து செஞ்சிருக்கிறார். நம்ம அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலே, அந்த கோவில் வரலாறு படித்தோம் அப்படின்னாலே நமக்கு இந்த விஷயங்கள்லாம் அண்ணாமலையார் ஜோதியாக இருந்ததை முழுமையாக உணர்ந்த திருமூலர் நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு.
அண்ணாமலை
திருவண்ணாமலையில் இருக்கிற ஆலய கருவறைக்கு முன்னாடி இருக்கிற துவாரபாலகர்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து அடி உயரத்தில் இருப்பாங்க. திருவண்ணாமலையில் அதாவது இந்த தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும்தான் வெளியே வருவார். அவருடைய தரிசனத்துக்காக தான் நம்ம எல்லாரும் ஏங்கி தவிக்கிறோம். அவர் வர அந்த மூணு நிமிஷம் அந்த அந்த கொஞ்ச நேரம் அவரை பார்க்கறதுக்காக ஆண்டு முழுக்க காத்து கிடக்கிறோம். எத்தனையோ லட்சம் மக்கள் இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் வந்து திருவண்ணாமலை தரிசனம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அத்தனை லட்சம் மக்களும் வீடுகள்ல இருந்து கூட தொலைக்காட்சி மூலமா கூட அந்த அர்த்தநாரீஸ்வரர் காட்சிக்காக அப்படி ஏங்கி தவிப்போம் இல்லையா? அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்ம சகோதரர் ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாங்க, இப்போ நேத்திக்கு அதாவது அர்த்தநாரீஸ்வரரை தொலைக்காட்சியில தான் பார்த்தேன். அவரை பார்த்த அந்த நொடி வந்து என்னை மீறி கண் வந்து கலங்குச்சு, ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது இது வந்து பக்தியின் வெளிப்பாடு தான். இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் அதிகமாக அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பூஜையின் போது அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, நமக்கு மனசுக்கு ரொம்ப பிரியமான தெய்வங்களை நினைக்கும் போது நம்மளை மீறின கண்ணீர் நமக்கு வரும். அந்த வகையில சிவபெருமானை நினைச்சாலும் சரி, முருகப்பெருமானை நினைச்சாலும் சரி, நமக்கு உடனே கண்ணில் வந்து ஆனந்த கண்ணீர் பெருகும். அது நம்முடைய பக்தியின் வெளிப்பாடு தான். எந்த நிலையில அந்த கண்ணீர் நமக்கு வரும் அப்படின்னா, நம்ம மனசுல இறைவனை தவிர வேற எந்த சிந்தனையும் ஓடாது. இறைவன் மட்டுமே போதும், அந்த அதாவது அவருடைய திருவடி மட்டுமே போதுங்கிற நிலைமையில நம்ம இருப்போம். அதே போல மனசுல எந்த ஒரு குழப்பம், சந்தேகம், எந்த ஒரு விஷயமும் இல்லாம நம்மளுடைய தேவைகளையும் மறந்து இறைவன் மட்டுமே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படும் போதுதான் இறைவனை உணர்ந்து நம்மளால கண்ணீர் விட முடியும். ஸோ அத்தகைய தருணத்துல வர ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது பக்தியின் வெளிப்பாடு. இது வந்து உண்மையாவே இறைவன் மீது பக்தி இருக்கிற எல்லா பக்தர்களும் உணர்ந்திருப்பாங்க. நம்ம வீட்லேயும் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரர் வெளியில வந்ததும் திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். அந்த திருக்கார்த்திகை தீபம் பார்த்துட்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி வீட்டு வாசல் பகுதியிலிருந்து தீபம் இட்டுட்டு பூஜை அறை வரைக்கும் தீபம் இட்டுட்டு வீடு முழுக்க அன்னைக்கு தினம் எந்த இடமும் இருட்டா இருக்கக்கூடாது. நம்ம வீடு முழுக்க தீபம் ஏற்றணும். திருவண்ணாமலை தீபம் ஏத்துன அடுத்த நிமிஷமே நம்ம வீட்டுல விளக்கேத்திடலாம். அருணாச்சலனே நம்ம வீட்டுக்கு பிரவேசம் செய்வார் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. ஏன்னா இறைவன் ஜோதி வடிவானவர், அடிமுடி காணா ஜோதியாய் நின்றவர் அண்ணாமலையார். அவரை ஜோதி ஸ்வரூபத்துல நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அண்ணாமலையாருக்கு தீபம் ஏத்துன பிறகுதான் நம்ம வீட்டு வாசல்ல முதல்ல வாசல்ல தீபம் ஏத்தி அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து இதை சொல்றதுக்கே தயங்குறோம் இன்னைக்கு காலகட்டத்துல. அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்ற வார்த்தை அப்படிங்கிறது நம்ம எந்த இடத்துல இருந்து சொல்றோமோ அந்த இடத்துலயே சிவபெருமானுடைய அருளை நம்ம பெற முடியும். சிவபெருமானோட அருளை பெறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம மனசுல உண்மையான பக்தி இருக்கணும். அந்த பக்தியின் ஆஹ் ஒரு உருவத்துல தான் நம்ம சிவனை பார்க்க முடியும். ஸோ வீடு முழுக்க தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். எந்த இடமும் இருட்டா இருக்கக்கூடாது. அந்த தீப ஒளியில இறைவனை நம்ம கா பார்க்கணும். பூஜை அறையில பெரும்பாலும் தீபங்கள் ஏத்துன பிறகு நம்ம மின் விளக்கை அணைச்சிடலாம். மின் விளக்கை அணைச்சிட்டு அந்த தீப ஒளியில தான் இறைவனை பார்க்கணும். ஏன்னா அந்த தீப ஒளியில இறைவனை பார்க்கும்போது ஒரு உயிரோட்டமா நம்ம பார்க்கலாம். நீங்க உங்க பூஜை அறையில இதை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. எப்போ தீபம் ஏத்துனாலும் சரி, தீபம் ஏற்றிய பிறகு மின் விளக்கை அணைச்சிருங்க. மின் விளக்கை அணைச்சிட்டு நீங்க கற்பூரம் காட்டுறீங்க அப்படின்னா அந்த கற்பூர வெளிச்சத்துல இறைவன் சிரிப்பதை உங்களால உணர முடியும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து கொண்டாடப்படக்கூடிய திருவிழா கிடையாது.
சங்க காலத்துல இருந்து நீண்ட நெடும் காலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா இந்த கார்த்திகை தீப திருநாள். பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் இதையெல்லாம் ஆனதுதான் பிரபஞ்சம். அவ அதற்குள்ள நெருப்பை வழிபாடு செய்யறது தான் தீப திருவிழா. சிவபெருமானுக்கும் நெருப்புக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. அழலாட அங்கை சிவந்ததோ அழகால் அழல் சிவந்தவாரோ என்பது திருவாக்கு. காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதியில் அழல் ஏந்தி ஆடுவதால் சிவனது அங்கை சிவந்து போனதா, அல்லது சிவன் கையில் பிடித்து ஆடுவதால் தீ சிவந்த நிறத்தை பெற்றதா அப்படின்னு வியக்கிறார். குன்றின் மேல் இட்ட தீபம் போல் பிரகாசிக்கிறது அப்படின்னு ஒரு பழமொழியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பழமொழி திருவண்ணாமலை தீபத்தை தான் குறிக்கும். அதாவது அன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம் பௌர்ணமி, சிவாலயத்துல ஒரு எலி வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்குது.
அந்த
சமயத்துல ஒரு தீபம் வந்து அணையிற நிலைமையில இருக்குது. அந்த எலி என்ன பண்ணுது, அந்த தீபத்தை தாண்டும் போது தெரியாம தான் தாண்டுது. அப்போ அந்த எலியோட வால் பட்டு அந்த தீபம் வந்து தூண்டப்படுது. அந்த திரி வந்து தூண்டப்பட்டு தீப ஒளி மங்காம எரியுது. விளக்கு இருபுறமும் நல்லா வந்து எரிய ஆரம்பிச்சிடுது. அவ்வளவுதான், அந்த தீப சுடர்ல அந்த இறைவன் வந்து அவ்வளோ பிரகாசமா தெரிகிறாராம். அறியாம செய்த அந்த எலியோடைய செயலுக்கு இறைவன் என்ன கைமாறு செய்தார் தெரியுமா? அடுத்த பிறவில மகாபலி, மகாபலம் பொருந்தியவர் அப்படின்னு அர்த்தம். மகாபலி சக்கரவர்த்தியா அவதரிச்சாராம். அது கேட்கும் போதே நமக்கு எவ்வளோ பெரிய இன்பத்தை தருது பாருங்க. தெரியாம ஒரு எலி செய்த காரணத்தினால அவருக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் அடுத்த ஜென்மத்தில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறார். அப்போ ஒரு நாள் தெரியாம செய்ததற்கான பலனே அப்படி இருக்கு அப்படின்னா, சிவபெருமானை முற்றிலும் உணர்ந்து வீடு முழுக்க சிவரூபமாகவே ஒவ்வொரு தீபத்திலும் இறைவனே எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவனையே நினைத்து நம்ம தீபங்கள் ஏத்தும் போது நம்ம வாழ்க்கையில சிவபெருமான் எவ்வளவு விஷயங்களை நமக்காக செஞ்சு செய்வார். நம்ம வாழ்க்கை எப்பேற்பட்ட புண்ணியம் புண்ணியம் நிறைஞ்சதா மாறும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு ஒரு விஷயம், நான் இந்த சாமியை கும்பிட்டேன், அந்த சாமியை கும்பிட்டேன், எந்த சாமியும் எனக்கு எதுவும் செய்யல, நான் எங்க கஷ்டம் இப்படியே தான் இருக்கு, எங்க கஷ்டம் தீரல, இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன். நம்ம விட அதாவது கர்ம வினை அப்படிங்கிறது எல்லாவற்றிலும் மேலானது. நம்ம என்ன கர்மங்கள் செய்தோமோ நமக்கு தெரியாது. எம் அதாவது எப்பிறப்பிலும் ஏதேனும் தவறு இழைத்திருந்தால் அத்தவறை மன்னிக்கும் குணம் சிவபெருமானுக்கு உண்டு. அதனாலதான் சிவபெருமான் முக்தி அளிப்பவராக இருக்கிறார். எந்த பிறவியில் எந்த தவறு செய்திருந்தாலும் இந்த பிறவியை அவனை இறுக பற்றி கொண்டால் போதும், நம்முடைய பாவ வினைகள் அகன்றுவிடும். அவருக்கு தீபமிட்டு வழிபாடு செய்யறதுடைய பெரும் பாக்கியத்தை நம்ம அடைஞ்சிடலாம். அவரை தீப உருவத்திலே ஜோதி ஸ்வரூபத்திலே நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அதனாலதான் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது அவ்வளவு பேறு பெற்றது.
ஏன் இந்த
சக்கரவர்த்தி, அதாவது மகாபலி சக்கரவர்த்தியோட பிறப்பு அவ்வளவு சிறப்பானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்முடைய இந்து சமயத்துல இந்து தர்ம சாஸ்திரப்படி ஒவ்வொரு உயிர உயிரினத்திற்கும் நால்வகை தோற்றமும் ஏழு பிறப்பும் இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அது உண்மையும் கூட. அந்த வகையில நம்ம திருவாசகம் படிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நிறைந்த இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்வர். அதாவது எல்லா நம்முடைய பிறப்புகள் வந்து இத்தனை வகையில இருக்காம். ஸோ இத்தனை வகையான பிறப்புகளையும் நான் வந்து எடுத்துட்டேன், என்னால முடியல, என்னை என்னை வந்து உன் திருவடிக்கு எடுத்துக்கோ, உன் திருவடியை தொழுதேன், என்னை வந்து நீ அணைச்சிக்கோ அப்படின்ற மாதிரி அவ்வளோ அப்படியே மனசை உருக்குற மாதிரி இருக்கும் இந்த வரிகள். அந்த வகையில மகாபலி சக்கரவர்த்தி புல்லாய் பூடாய் புழுவாய் எதுவாகவும் பிறக்கவில்லை, நேரடியாக மனித பிறவியில் அதுவும் மகா சக்கரவர்த்தியா பிறந்தாராம். அத்தகைய பெரும் பாக்கியத்தை தந்தது அவர் தெரியாமல் செய்த அந்த தீபம் ஏற்றிய செயல்தான். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எப்பவுமே நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில விளக்கேத்துனா, வெள்ளிக்கிழமையில விளக்கேத்துனா போதும், இல்ல விசேஷ நாட்கள்ல விளக்கேத்துனா போதும், இத்தனை விளக்கேத்துனா போதும், அத்தனை விளக்கேத்துனா போதும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரே ஒரு விளக்கேத்துனா போதுங்க, அதெல்லாம் கட்டாயம் கிடையாது, அஞ்சு தீபம்லாம் கட்டாயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏளனமா எல்லாம் அந்த தீபத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், தீபம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க.
யார்
யாருடைய வீட்டுல தொடர்ந்து நாள் தவறாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யப்படுதோ அந்த வீட்டிலே இறைவனுடைய அருட்கடாட்சம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். அந்த வீட்டுல நிச்சயமாக இறைவன் இருப்பார். எந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு தடவை நீங்க முயற்சி பண்ணி தான் பாருங்க. தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது ஒரு ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் முடியா காட்டிலும் கூட தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் உங்க வீட்டுல இடைவிடாம காலையிலும் மாலையிலும் தீபம் ஏத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றத்தை உங்களால உணர முடியும். தீபத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கு. ஏன்னா தீபத்தில முப்பெரும் தேவியரும் வாசம் செய்யறாங்க, மும்மூர்த்திகளும் வாசம் செய்யறாங்க, எல்லா தேவர்களும் வாசம் செய்வது இந்த தீபத்தில் தான். அவ்வளவு ஒரு சிறப்பு மிக்கது தீப ஒளி அப்படின்னு சொல்லுவோம். தீபம் அப்படிங்கிறதே நம்முடைய மதத்திற்கு ஒரு ஒரு உன்னதமான விஷயம். அதுக்கு இணை எதுவுமே இல்லை. ஏன்னா இறைவனே நம்ம அந்த வடிவில தான் வழி வழிபாடு செய்யறோம். அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வீடுகள்ல ஐந்து தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது எந்த வகையில தவறான விஷயம்? ஏன்னா இன்னைக்கு யூடியூப் எடுத்துக்கிட்டாலே வந்து அதாவது இந்து மதத்தை இப்படி பேசிடலாம் அப்படி பேசிடலாம் அப்படிங்கிற இதுல ஏதாவது ஒண்ணு பேசி விட்டுற வேண்டியது.
இத்தனை தீபம் அத்தனை தீபம்லாம் கிடையாது, ஒரு தீபம் ஏற்றுனா போதும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இன்னைக்கு பரவலாக வந்துட்டு இருக்குது. நம்ம ஏன் ஐந்து தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்முடைய இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதத்திற்கும் தலைவனான எம்பெருமான் ஈசனுடைய அம்சம். அதனால இந்த பஞ்சபூதங்களும் தான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்வாதாரம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே. இதுல ஒண்ணு குறைஞ்சது அப்படின்னா கூட நம்மளால வாழ முடியாது, இந்த உலகமும் இருக்காது. அப்படி இருக்கும்போது தினந்தோறும் அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லும் விதமாக ஐந்து தீபங்கள் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ ஒரு சிலரால ஐந்து தீபங்கள் ஏற்ற முடியல அப்படிங்கிற அப்படின்னாலும் கூட நம்ம வழக்கத்துல இந்து சமயத்துல பெரும்பாலும் பெண்களுக்கு குத்து விளக்கு கொடுப்பாங்க. குத்து விளக்கு அப்படின்னாலே ஐந்து முகங்கள் இருக்கக்கூடியது. இதுக்கான விவரமும் நான் ஒரு வீடியோல தெளிவா சொல்லியிருக்கேன். குத்து விளக்குல மும்மூர்த்திகளும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபமாவது நம்ம ஏத்தி வைக்கணும் அப்படின்றத நான் தெளிவா சொல்லியிருக்கேன். ஸோ தீபத்துடைய விளக்கங்களை நான் தெளிவான வீடியோவோட உங்களுக்கு கொடுக்குறேன். இதுல வந்து அவ்வளவா கொடுக்க முடியல. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு இந்த இந்து மதத்தை இழுச்சு பேசி நம்மளுடைய ப கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இழுத்து பேசிடலாம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்திருக்குது. ஸோ நம்ம நம்ம ஒரு இந்துவா நம்முடைய கடமை என்ன அப்படின்னா, நாம் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கு ஒரு இழுக்கு நேரிடுது அப்படின்னா அதை வந்து நம்ம துடைக்கிறது நம்முடைய முதல் வேலையா இருக்கணும். ஸோ அதற்கான குரல் நம்ம கிட்ட இருந்து வரணும்.
நம்முடைய.
நம்முடைய வழிபாடு எவ்வளவு உன்னதமானது, நம்முடைய சாஸ்திரங்கள், நம்முடைய சம்பிரதாயங்கள், நம்முடைய இறை பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகுதான் எல்லாமே. எம்பெருமான் ஈசன் ஏகனாகவும் அநேகனாகவும் தென்னாட்டில் சிவனாகவும் எந்நாட்டவர்க்கும் இறைவனாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான மதம் எம்முடைய இந்து மதம் அப்படின்னு உரக்க சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய தைப்பூச விரதம் பத்தி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோவும் நான் தனியாக கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கலாம். நன்றி, வணக்கம்.